எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரையாம்புதூர் பகுதியில் மர்ம நபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் திடுக்கிடும் விசாரணைகள் வெளிவந்துள்ளது. இது தொடர்பாக சிவகங்கை பகுதியில் அக்னி பிரதர்ஸ், மணி பிரதர்ஸ் என்ற இருதரப்பினருக்கும் இடையேயான பழிக்கு பழி வாங்கும் கொலை நடவடிக்கையில் இதை நான்காவது நபர் பல்லடம் பகுதியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அரங்கேறியதாகவும், இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட எஸ்பி அபிஷேக் குப்தா தலைமையில் தனிப்படையினர் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வரும் நிலையில், இந்த கொலையை இப்பகுதியில் செய்துவிட்டு தப்பியோடிய மற்றும் அந்த கார் தற்போது அது தொடர்பான வீடியோ CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது.